தெலங்கானாவைச் சேர்ந்த முகமது சுபியான் என்ற 22 வயது இளைஞர் கர்நாடகாவின் கலபுராகியைச் சேர்ந்த மேலும் மூவருடன் சேர்ந்து ரஷ்யாவில் சிக்கித் தவிப்பது குறித்தும் உக்ரைனுக்கு எதிரான போரில் இராணுவத்தில் சேர வேண்டிய நிலை குறித்தும் தங்கள் குடும்பங்களுக்கு SOS அனுப்பியுள்ளனர். அவர்கள் ஆட்சேர்ப்பு மோசடிக்கு ஆளானதாக கூறினர். வேலைக்கு ஆள் சேர்க்கும் நிறுவனம் பாதுகாப்பு உதவியாளர்களாக வேலை தருவதாக உறுதியளித்து டிசம்பர் 23 அன்று ரஷ்யாவிற்கு அனுப்பப்பட்டதாகவும் ஆனால் போரில் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் அவர்கள் கூறினர். தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள், நாங்கள் ஹைடெக் மோசடியால் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்று சுஃபியான் வீடியோவில் கூறுவதை கேட்க முடிந்தது. 4 இந்தியர்கள் 2023 துபாய்க்கு பயணித்த போது ஆட்சேர்ப்பு முகவர்களை சந்தித்தனர். அங்கு அவர்களுக்கு அதிக சம்பளம் வழங்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. நவம்பர் மாதம் இந்தியா திரும்பிய அவர்கள் ஒரு மாதம் கழித்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டனர். அவர்கள் சுற்றுலா விசாவில் சென்னையில் இருந்து ரஷ்யா செல்லும் விமானத்தில் புறப்பட்டனர். ரஷ்யாவில் ராணுவ பாதுகாப்பு உதவியாளர்களாக பணிபுரிந்த இளைஞர்களுக்கு மாதம் 2 ரூபாய் லட்சத்துக்கு மேல் சம்பளம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பணியமர்த்தப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு தொகையாக 3 ரூபாய் 5 லட்சம் வழங்கியதாக குடும்ப உறுப்பினர் ஒருவர் தெரிவித்தார். உக்ரைன் போரை எதிர்த்து போராட ரஷ்ய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட ஒரு தனியார் ராணுவ நிறுவனமான வாக்னர் குழுவினால் பணியமர்த்தப்பட்ட இளைஞர்கள் ரஷ்யா உக்ரைன் போரில் இருந்ததை கேட்டு குடும்பத்தினர் அதிர்ச்சியடைந்தனர். இந்த 4 இந்தியர்கள் மட்டுமல்ல, மேலும் 60 இந்தியர்கள் உக்ரைன் போரின் போது ரஷ்யாவின் தனியார் இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகிறது. உக்ரைன் எல்லையில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இளைஞர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ரஷ்ய ராணுவ வீரர் ஒருவரின் மொபைல் போனை பயன்படுத்தி அவர்களது குடும்பத்தினருக்கு செய்தி அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. ரஷ்யாவில் பாதுகாப்பு பணியாளர்கள் உதவியாளர் வேலைகளை வழங்குவதாக கூறி யூடியூப் சேனலை நடத்தும் மகாராஷ்டிராவில் ஒருவரால் ஏமாற்றப்பட்டுள்ளனர்.